எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசர அவசரமாக தேதி குறிப்பிடாமல் மாவட்ட கழக செயலர் கூட்டத்தை ஒத்தி வைத்திருந்தார். அப்படிப்பட்ட வேளையில வருகின்ற பதினாறாம் தேதி அன்று செயற்குழு கூட்டமானது கூடும். எதற்காக இப்படி அவசரமான ஒரு செயற்குழு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டுகிறார்? அப்படி அதிமுகவிற்குள் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை தொடர் தோல்வியில வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கிருச்சு. ஒன்பதாம் தேதி நடைபெற இருந்த அந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலர் பெரும்பாலானோர் எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கே வந்து அவருடைய பிஏ இல்லை அவர் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள்ட்ட நாங்கள்லாம் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டோம், ஏன் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவிசாய்க்கணும், அப்படி இல்லை நாங்கள் எல்லாம் அங்கே வந்து கலந்து கொண்டாலும் கூட ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரலை தான் நாங்கள் வந்து வலியுறுத்தி அங்கே பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறார் என்பதை அவரிடத்துல கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட இந்த மாவட்ட கழக செயலர்கள் பூரா சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தை வந்து ரத்து செய்கிறாரு. இப்போ என்ன பண்றாரு, செயற்குழு கூட்டத்தை வந்து நம்ம கூட்டலாம், அவசர செயற்குழு கூட்டத்தை, அதுல வந்து நம்ம ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம், அந்த செயற்குழு உறுப்பினர்களை தன்னுடைய பக்கத்திற்கு இழுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்கிறார். இப்ப கதையே அங்கதான் ஆரம்பிக்குது. களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய அண்ணன் கே பி முனுசாமி அவர்கள், அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள், இந்த செயற்குழு உறுப்பினரிடத்துல இவங்க ரெண்டு பேர் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை நீங்க எல்லாரும் அங்க போய் வலியுறுத்தணும், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நம்ம பயணிச்சோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க முடியாது, கட்சியும் அதால பாதாளத்துக்கு சென்றுவிடும், ஆகையினால அங்கே செல்லக்கூடிய செயற்குழு உறுப்பினரிடத்துல பூரா ஒருங்கிணைந்த அதிமுகவை வலியுறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வெறுமன சிறிய அளவுல வலியுறுத்துங்கன்னு சொல்லலை, அவங்க நல்லா ஆழ்ந்து யோசித்து இதற்கு மேல் எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல கேட்டு ஒருங்கிணைப்பிற்கு அவருடைய சம்மதத்தை பெறணும்னு சொல்லி அவசியம் இல்லை, நம்ம எந்த அளவுக்கு தோல்வியை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆகணும். ஏற்கனவே ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் நாங்கள் பேசியும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான பதிலை கொடுக்கல. தற்பொழுது இந்த செயற்குழு கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட மேலோட்டமாக பேசணும் அப்படின்னா நாட்கள் கடந்து போயிடும். இன்னும் இருபது மாதங்கள் தான் இருக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு. ஆக அதற்கு நம்ம ஆயத்தமாக வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். அதற்கு அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முழுவதுமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் கே பி முனுசாமி அவர்களும் அண்ணன் சி வி சண்முகம் அவர்களும் களத்தில் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்த இருக்கக்கூடிய அந்த செயற்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பமானது வெடிக்கும். ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் என்று தெரியல. ஏனென்றால் இந்த ஆண்டிற்குள்ளேயே ஓரிரு மாதத்திற்குள்ளாக கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். வழக்கு ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலர் இல்லை என்பதை உறுதி செய்யும் விதமாக இணை ஒருங்கிணைப்பாளர் தான் என்பதை சுட்டி காண்பித்திருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில இந்த செயற்குழு உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான குரலை ஓங்கி ஒலிக்க செய்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய நிலைதான் என்ன என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்கின்ற ஒரு தனி நபருக்காக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழிக்க இயலாது. ஆகையினால தான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் தங்கமணி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள், அண்ணன் கே பி முனுசாமி அவர்கள், அண்ணன் கே பி அன்பழகன் அவர்கள், அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், இது கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான அந்த வேலைப்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு மேல் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தப்பிக்க இயலாது. மாவட்ட கழக செயலர் கூட்டத்திலிருந்து தப்பித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசர செயற்குழு கூட்டத்தில் கண்டிப்பாக மாட்டுவார். ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான குரல் எழும்பும். அதற்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒத்து வந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவில் இருப்பார். ஒத்து வரவில்லை என்றால் அவரை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.